அண்ணா என்னைய படமே கொடுத்துடலாம இருக்காண்ணா.
ம் அதாவது பார்க்கறதுக்கு திருப்பதி லட்டு மாதிரியே இருக்குது தம்பி.
திருப்பதி லட்டு மாதிரி இருக்குங்க.
சுழியை எவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருக்கு பாருங்க. இதே மாதிரி இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம்.
சின்ன பிள்ளையில எனக்கு சுழியான்னு சொல்ல தெரியாது தம்பி.
ஆ
எங்கள் வீட்டில் சுளிக்க முடிக்கிறாங்கன்னு தான் சொல்லுவேன். சுளிக்க சொல்கிறாங்க.
சுளிக்கம் சுளிக்கம் சொல்கிறாங்க.
ஏக்கலா நாங்கள் இந்த மஞ்சள் கலரில் உருண்டை பிடிச்சி வைக்கிறோம், நீங்கள் வெள்ளை கலரில் எடுக்கிறீங்களே எப்படி?
என்னங்கத்தா, நாங்கள் வந்து சோப்பு போட்டு வெளுத்துக்கிட்டு இருக்கோம் தான்.
ம் என்ன கருப்பா சோப்பா?
Soap soap.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து தெலுங்கு வருட பிறப்பு. இந்த தெலுங்கு வருட பிறப்பு நல்ல நாள்ல வந்து சிங்கப்பூரை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் மகள் எக்ஸாம்ல வந்து மெரிட்ல வந்து பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்காக வந்து இன்னைக்கு வந்து அவங்க குடும்பம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு அறுபது எழுபது பேருக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்க. வடை, பாயசம், சுழியா, வாழைப்பழம் இதெல்லாம் கொடுக்குறாங்க. மெரிட்ல பாஸ் பண்ண அந்த சகோதரிக்கு நம்மளுடைய சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அந்த சகோதரிக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு மெரிட்ல பாஸ் பண்ண நம்மளோட தங்கச்சிக்கு வந்து மனமார்ந்த வாழ்த்துக்கள். இவங்க வந்து இன்னும் பல எக்ஸாம் எழுதி நல்லபடியாக அவங்களுக்கு வந்து வேலை அமைஞ்சு அவங்களுக்கு வந்து நல்ல முறையில் திருமணம் நடந்து அவங்க நல்லா இருக்கணும்னு நாங்கள் எல்லாருமே வந்து கடவுளை வந்து வேண்டிக்கிறோம்.
இன்னைக்கு வடை, சுழியம், பாயசம், வாழைப்பழம் எல்லாம் கொடுக்குற பேத்தி இன்னைக்கு வந்து நல்ல விதமாக அந்த குடும்பங்க நீடோடி நல்லா இருக்கணும்.
வாங்க இப்ப பொழுது போச்சு, சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க சமையல் ஆரம்பிச்சிருவோம் வாங்க.
வடைக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம். எல்லாம் சேர்த்து பசஞ்சிக்கிட்டு காட்டுறோம்.
அப்பா உன் பேர் என்ன? என்ன சொல்றது? நிதர்சனாவா? சரி சரி.
சுழியத்துக்கு வந்து கடலப்பருப்பு கழுவி வச்சிருக்கிறோம், அதை வேக வச்சுக்கலாம். சுழியத்துக்கு வந்து கடலப்பருப்பு ஒரு முக்கால் வேக்காடு வேகாட்டு இறக்கிக்கலாம்.
இந்த அடுப்புல வந்து பாயசத்துக்கு வந்து பால் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த அடுப்புல வடை போட போறோம்.
பால் பாயசத்துக்கு வந்து பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ சேமியா சேர்த்துக்கலாம்.
வடை ஒன்று போட்டு பார்த்தோம், ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. பார்த்தா வந்து உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்க போகிறாங்க.
நான் பாத்துறவா? உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு.
பாருங்க தான். ம்
ரொம்ப சூடாக இருக்காப்பா, ஆவி ஓடுதே.
ஆவி ஓடுது, ஆவி பறக்கும் வடை.
இந்த மாதிரி சூட்டோடு ஆவி பறக்க பறக்க கு மழை காலங்கள் இருக்குல்ல, குளிர் காலம், அப்போ சாப்பிட்டா அவ்வளோ ஒரு சுவையாக தெரியும்.
ஆ
இப்போ கீழேயும் கொதிக்குது, மேலேயும் கொதிக்குது, இந்த வாயிலையும் கொதிக்குது.
கீழே வந்து கீழே வந்து தர கொதிக்குது.
லேசாக உப்பு போடணும் தங்கச்சி, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க.
லேசாக ஓடணுமா? சரிங்க.
வடையை பாருங்கள், பல்காக இருக்குது. ஒரு ஆளுக்கு ஒன்று திங்க முடியாது பிறகு அவ்வளோ பெருசு இருக்குது வடையெல்லாம். சூப்பராக போட்டிருக்கு வடை. இன்றைக்கி வந்து திருச்சிராப்பள்ளி மாஸ்டர் இல்லைங்க, அதனால தாங்க வடை பல்காக வந்துட்டு.
ம் திருச்சிராப்பள்ளி.
திருச்சிராப்பள்ளி மாஸ்டர் இல்லை இன்னைக்கு, வேறு லெவலு மாற்ற மாஸ்டர் இல்லை.
ரசியாக்கா. நான் போடுறேன்.
சுழியத்துக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது, கலந்துக்கிட்டு காமிக்கிறேன். ஒன்று ரெண்டாக உடச்சி வச்ச கடலப்பருப்பை கொட்டிக்கலாம். தேங்காய் திருவி வச்சுருக்கோம் நைஸாக, அதை கொட்டிக்கலாம். ஏலக்காய் உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். கொட்டு கொட்டு சர்க்கரை சேர்த்தாச்சு, நல்லா கலந்துக்குவோம். சுழியம் உருட்டுற அளவுக்கு பதமாயிடுச்சு. இப்போ உருட்டிக்கலாம். அவளுக்கு தான் பிடிப்படுது கைக்கு.
ம்
எனக்கே பெரிய கை, இதுக்கு மேலே பெருசாக உருட்ட முடியாது.
சரி சரி. பாப்பா சிரிக்குதுண்ணா.
ம் இதே மாதிரி உருட்டி எடுத்துக்குவோம். ஏப்பா உருட்டிட்டு போதே.
அண்ணா என்னைய படமே கொடுத்துடலாம இருக்காண்ணா.
ம் ஏய் அதான் பார்க்கறதுக்கு திருப்பதி லட்டு மாதிரியா இருக்குது தம்பி.
திருப்பதி லட்டு மாதிரி இருக்குங்க.
இன்னைக்கு இந்த லட்டை பார்க்குறோம், நாலாறுனைக்கு அங்கே திருப்பதியில் லட்டை பார்க்க போகிறோம்.
ம் சரி சரி.
இப்போ உருண்டை உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து நம்ம எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அக்கா வந்து மைதா ரெடி பண்ணிட்டு இருக்கு.
இந்த பக்கம் சுழியத்துக்கு உருண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், அந்த பக்கம் போட்டு எண்ணெயில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆனந்தி ரெடி ஆகிட்டா?
ஆ ஆ ரெடி ஆயிடுச்சுங்க. புளியும் ரெடி ஆயிடுச்சு.
சுழியா எவ்வளோ சூப்பராக இருந்துட்டு இருக்கு பாருங்க.
ஏ அப்பா ரெண்டு பேரும் சுளிக்கான் செய்தியெல்லாம்.
வா.
நான் சின்ன பிள்ளையில எனக்கு சுழியான்னு சொல்ல தெரியாது தம்பி.
ஆ
எங்கள் வீட்டில் சுளிக்க முடிக்கிறாங்கன்னு தான் சொல்லுவேன். சுளிக்கம் சொல்கிறாங்க.
சுளிக்கும் சுளிக்கும் சொல்கிறாங்க.
அதான் இப்போ ரெண்டு பேரும் சுளிக்கம் சொல்லுதுவா.
மூணு பேருக்கு தான்.
மூணு பேரா?
ஆமாம்,
ஆமாம், மூணு அக்கா தங்கச்சி ஒன்று சேர்ந்துருக்கிறியா?
ஒரு சுழியம் ஒரு வடை சாப்பிட்டான்னு வச்சிங்கண்ணா, வாழைப்பழம் ஒன்று சாப்பிட்டா நைட்டு சாப்பாடு இல்லை.
ஆ அப்புறம் சுழியம் பிடிச்சவொடனே திங்கலாம்.
சுழியை எவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருக்கு பாருங்க. இதே மாதிரி இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம்.
ஏக்கலா நாங்கள் இந்த மஞ்சள் கலரில் உருண்டை பிடிச்சி வைக்கிறோம், நீங்கள் வெள்ளை கலரில் எடுக்கிறீங்களே எப்படி?
என்னங்கத்தா, நாங்கள் வந்து சோப்பு போட்டு வெளுத்துக்கிட்டு இருக்கோம் தான்.
ம் என்ன கருப்பா சோப்பா?
சோப்பு சோப்பு
சரி சரி, வெளுத்து கட்டுறியா? சூப்பரான பால் பாயசம் ரெடி பண்ணி இறக்கி வச்சிருக்கோம். லாஸ்ட்டாக நெய்யில் பொரிச்ச திராட்சை முந்திரியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். தெலுங்கு வருட பிறப்புக்கு ஏற்ற குண்டு குண்டு மெதுவடை ரெடியாக இருக்குது.
அனைவருக்கும் பிடிச்ச குண்டு குண்டு சுழியம் ரெடி ஆயிடுச்சு.
வடை கூட போட்டு சாப்பிட சூப்பரான பால் பாயசம் ரெடியா இருக்கு. எல்லாம் சாப்பிட்டு செரிமானத்துக்கு வாழைப்பழமும் ரெடியா இருக்கு.
பாவுசா கப்பு பாக்கு தட்டு ரெடியா இருக்கு. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கொண்டா கொடுத்துட்டு வந்துருங்க.
இப்ப எல்லாம் கார்ல ஏத்திடலாம்.
எல்லாம் ஏற்றியாச்சும் கொண்டா கொடுத்து வந்துடலாம்.
இன்னைக்கு வந்து இந்த ஸ்நாக்ஸ் கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபரோட பொண்ணு தான் வந்து எக்ஸாம் எழுதி மெரிட்ல பாஸ் பண்ணி இருக்காங்க. அதுக்காக தான் வந்து இந்த ஸ்நாக்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
பிள்ளைங்களை நீங்களும் வந்து நல்லா படிச்சு இந்த மாதிரி வந்து எக்ஸாம் எழுதி மெரிட்ல பாஸ் பண்ணி நல்லா வேலைக்கு போகணும், சரிங்களா? இப்ப இதே மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துடலாம். தம்பி நல்லா படிக்கணும், புடிச்சுங்கப்பா, நல்லா புடிச்சிங்க.
அண்ணா வாண்ணா, அண்ணா கட்டிட்டுண்ணா வாண்ணா, அண்ணா வாண்ணா.
மெரிட்ல பாஸ் பண்ண அக்காவுக்கு வாழ்த்துக்கள். எக்ஸாமுக்கு பாஸ் பண்ண மெரிட்ல பாஸ் பண்ண அக்காவுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
தம்பி நீ நல்லா படிக்கணும்.
ஐயா
நல்லா குடும்பம் நல்லா வழங்கணும்.
என்ன பேசுங்க?
மெரிட்ல பாஸ் பண்ண அக்காவுக்கு வாழ்த்துக்கள்.
அண்ணா கொடுத்ததுக்கு நல்லா இருக்கணும்.
தம்பி நல்லா இருக்காடா? டேஸ்ட் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
பட்டை கலப்புங்க. பாப்பா எப்படி இருக்கு சுழியம்?
நல்லா இருக்கு.
பாப்பா வடை நல்லா இருக்கா?
செமையா இருக்கு.
ம் எப்படி பாப்பா இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு.
நீ போ போன மாட்டா. அங்க போ கோயில்.
மெரிட்ல பாஸ் பண்ண அக்காவுக்கு வாழ்த்துக்கள்.
அந்த அன்னதானம் கொடுத்தவங்க நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். அன்னதானம் கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
பாப்பா சாப்பிடுங்க சாப்பிடுங்க. தம்பி நல்லா இருக்காடா? பாயசம் எப்படியா தம்பி இருக்கு?
பாப்பா பல்கால பாப்பா வச்சுக்கிற சுழிய பல்காது.
எல்லாம் டேஸ்டா இருக்கா? ஸ்கூல் லீவ்ல ஜாலியா என்ஜாய் பண்றீங்க. புளியா வடையெல்லாம் எப்படி இருக்கு டேஸ்ட்? ம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. வடை வேண்டாமா? நல்ல புள்ள. வடை பாயசம் வாங்கிங்க.
அப்படி அப்படியே வரிசை வரிசை.
ஒரு எண்பது பேருக்கு கொடுத்தாச்சு. இப்ப எக்ஸ்ட்ரா பிள்ளைங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்க வாங்கிட்டீங்களா?
தம்பி யாருக்கும் வடை வேணுமாடா? வடை யாருக்கும் வேணுமாடா?
இன்னைக்கு சிறப்பா ஒரு அறுபது எழுபது பேருக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபரோட பொண்ணுக்கு தான் வந்து எக்ஸாம் எழுதி மெரிட்ல பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்காக தான் வந்து இன்னைக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த நல்ல நாள் வந்து தெலுங்கு வருட பிறப்பு. இந்த தெலுங்கு வருட பிறப்புல வந்து பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே, பெரியவங்களுக்கு பிள்ளைங்க எல்லாருக்குமே ஸ்நாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த சகோதரிக்கு வந்து நல்ல வேலை கிடைச்சி நல்ல முறையா கல்யாணம் ஆகணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரி செஞ்சிருங்க.